குருவே சரணம் சரணம்.
வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க திருப்பூர்லேருந்து சாந்தி. வாழ்க்கை அப்படின்னா செயல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா வாழ்க்கை ஈக்குவல் டு செயல். செயல்னால் கர்மா. ஸோ உன்னோட செயல் எப்படி இருக்கோ அந்த மாதிரி உன்னோட வாழ்க்கை இருக்கும், அவ்வளோதான், சிம்பிள். என் வாழ்க்கையில் வந்து பிரதிபலிக்கிற அத்தனையுமே செயலினுடைய விளைவுகள் தான். அப்போ நீ எடுத்த காரியத்தை முடிக்கிற, ஒரு காரியத்தை முடிச்சுட்டு அடுத்த காரியம் எடுக்கிற, இந்த மாதிரி இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே முற்று பெறும். எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது. எல்லா காரியத்தையும் அப்படி அரைகுறை அரைகுறை அரையாக போட்டு போனீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே அரைகுறை அரைகுறையாக இருக்கும். ஒரு உறவுகளோட இருக்கிற ஒரு சொந்தக்காரங்களோட இருக்கிற ஒரு பந்தம் உறவு வந்து கெட்டு போகுது, சரியாக இல்லை. நண்பர்களோட இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு சரியாக இல்லை, கெட்டு போகுது. சமுதாயத்தோட என்னால் மிங்கிள் ஆக முடியல. கணவன் மனைவிக்குள்ள ஒரு இது இல்லை. பணம் பொருளாதாரத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்குது. தொழில் வந்து சரியாக போகலை. இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் என்னால் தியானத்தை கூட உருப்படியாக பண்ண முடியல, எல்லாமே இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா உன்னோட செயல் எல்லாமே துண்டு துண்டாக துண்டு துண்டாக இருக்கும். எடுத்துப்பார். செயல் தான் வாழ்க்கை. செயல் முற்று பெற்றால் வாழ்க்கை முற்று பெறும். செயல் இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சிப்பார். வாழ்க்கையில் செயல் அப்படின்னு ஒன்று இல்லை, அசைவுன்னு ஒன்று இல்லை, அங்கே வாழ்க்கை இருக்குமா? கெடியார் நின்று போன மாதிரி இறந்த காலம் எதிர்காலம் எதுவுமே இருக்காது. செயல் நின்று போச்சுன்னா எதுவுமே இருக்காது. சூரியன் செயல்படல, சந்திரன் செயல்படல, சூரியன் செயல்படல, காற்று செயல்படல, இது செயல்படலைன்னா என்ன இருக்கும்? அங்கே நிர்மூலம் இருக்கும். செயல்படாத ஒரு தன்மை, அது சிவத்தன்மை. இயக்கம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கும். வாழ்க்கையினால இயக்கம்தான். அப்போ உன்னோட இயக்கத்தை நீ முறைப்படுத்தினா வாழ்க்கை முறையாக இருக்கும். இயக்கத்தை சந்தோஷப்படுத்தினா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இயற்கையை முற்று பெற வச்சுன்னா வாழ்க்கை முற்று பெறும். அவ்வளோ, வெரி சிம்பிள். அதனால தான் சின்ன சின்ன விஷயங்கள் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறது. செருப்பு லைனாக வைங்க, கதவு காற்றுல அடிக்க விடாதீங்க, குப்பை கிடக்காமல் கரெக்டாக பொறுக்குங்க, ஏதோ ஒன்று எடுத்து முழு ஈடுபாட்டோடு செய்யுங்க. ஒரு காரியத்தை எடுத்தால் முடிக்காமல் விடாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தா வாக்கு தவறக்கூடாது, வாக்கு தவறுனா வாழ்க்கை தவறிடும். இதெல்லாம் எதனால் சொல்கிறோம்? செயல் தான் வாழ்க்கை. சொல்லும் போது கேட்க கிண்டல் அடிக்கிற மாதிரி தெரியும். அதுக்கான மெச்சூரிட்டி வரும்போது தெரியும், ஐயோ எத்தனை பண்ணி வச்சுருக்கோமே அப்படின்னு. ஸோ ஒன்று ஒன்றுமே நம்ம ரொம்ப விழிப்போடு செய்யணும். ஒரு காரியத்தை எடுத்தால் முடிக்காமல் விடக்கூடாது. அந்த காரியத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணால் தான் வாக்கு கொடுக்கணும். அள்ளி விட்டுட்டு போகக்கூடாது. அள்ளி விட்டுட்டு போய் எதையுமே செய்யாமல் இருக்கக்கூடாது. எதையுமே அரைகுறையாக செய்யும். அரைகுறையாக செஞ்சீங்கன்னா வாழ்க்கை அரைகுறையாக மட்டும்தான் இருக்கும். ஸோ வாழ்க்கை என்றால் செயல் என்று பொருள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?